மோடி அரசு தேர்தல் தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள். திடீரென குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற தேவை ஏன் வருகிறது அப்படிங்கிறதான் நம்மளுக்கு இன்றைக்கி எழுப்பியிருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இந்த CAA சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியர்கள் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கியிருக்கிறார்கள். அது இஸ்லாமியர்கள் மட்டும் நின்றுவிடப் போவதில்லை, அனைத்து மக்களுக்கும் எதிராகத்தான் CAA பயன்படுத்தப்பட போகிறது. குறிப்பாக தமிழர்கள் இதில் விழிவாக இருக்க வேண்டும். ஏன்னா தமிழர்களை அவர்கள் இந்துக்களாகவே அங்கீகரிக்கவில்லை. பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய இந்துக்களை இந்துக்களாக அங்கீகரிக்கிறார்கள், ஆப்கானிஸ்தானிலிருந்து வரக்கூடிய இந்துக்களை அங்கீகரிக்கிறார்கள், பங்களாதேஷில் வரக்கூடிய இந்துக்களை அங்கீகரிக்கிறார்கள். ஆனால் ஈழத்திலிருந்து வரக்கூடியவர்களை இந்துக்களாக அங்கீகரிக்கலைன்னா தமிழ்நாட்டில் இருக்கணும்னு இந்துக்களாக அங்கீகரிக்கலைன்னு அர்த்தம். இது குறித்து இவர் அண்ணாமலை தான் என்ன பதில் சொல்ல போகிறார், இது வரைக்கும் அவர் பதிலே சொல்லலை. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு தேர்தல் அறிவித்திருக்கிறார்கள். தேர்தல் தேதி தமிழ்நாட்டில் முதல் கட்ட தேர்தலை ஏன் இவ்வளவு அவசரமாக நடத்துகிறாங்கிறதான் முக்கியமான கேள்வியாக நான் பார்க்குறேன். மிக விரைவாக உடனடியாக நடத்த வேண்டிய தேவை ஏன் வருகிறது? கேரளாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் முதல் 2 கட்டங்களாக தேர்தலை முடிக்கிறாங்க. காரணம் என்ன, 2 மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போகிறது இல்லை, ஒரு சீட்டு கூட வாங்க போகிறது இல்லை. அப்போ இந்த இடத்துல நம்ம அதிகமாக நேரத்தை செலவு பண்ண வேண்டியதுன்னு சொல்லி முதல் கட்டமாக முடிக்கிறாங்க. இப்போ தேர்தல் கமிஷனே வந்து இது குறித்து பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு ஏவலாளாகத்தான் தேர்தல் கமிஷனே இருக்குது. ஏன்னா அந்த தேர்தல் கமிஷன் ஆணையாளர் இந்த தேதிகளை அறிவிக்கும் பொழுது பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டாங்க. வெறுப்பு பேச்சை பேசக்கூடாது என்று அவர் தேர்தல் ஆணையாளர் சொன்ன பொழுது ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வெறுப்பு பேச்சு பேசுகிறாரே, அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்ததில்லை, இது வரைக்கும் தேர்தல் எதுலையுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலேன்னு கேட்டதுக்கு தேர்தல் ஆணையர் எந்த பதிலும் சொல்லவில்லை, எந்த பதிலும் சொல்லவில்லை. கடந்த தேர்தலில் அத்தனை தேர்தலும், இது வந்து வெறும் 2019 நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, மாநில தேர்தலில் இருந்து கர்நாடகா தேர்தலில் இருந்து ஆரம்பித்து எந்த தேர்தல் வேணால் எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேச தேர்தல், குஜராத் தேர்தல், எல்லா தேர்தல்லையுமே வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் அதன் மீது நடவடிக்கை எடுத்தது இல்லையே. இந்த கேள்வி பகிரங்கமாக இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க, ஆனால் பதில் சொல்லவே இல்லை. இவ்வளோ மோசமான நிலை. தேர்தல் ஆணையாளர் ஏன் பதவி விலகினார்? அதற்கும் அதுவும் கேள்வி வந்திருக்குது, பத்திரிகையாளர் தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கும் பதில் சொல்லப்படலை. அப்போ தலைமை தேர்தல் ஆணையாளரே இல்லாமல் தேர்தல் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லாமே ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இன்னைக்கு இருக்குது. ரொம்ப கவலைக்குரிய ஒரு சூழலாக தான் பார்க்குறோம். தேர்தல் வெற்றி மட்டுமே கவனமாக முன்னாலே கொண்டு போகிறாங்க. BJP எப்படி ஜெயிக்க போகிறதுல எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவங்க 400 தொகுதியில் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க. 400 தேர்தல் வெற்றி பெற்று மக்களை எல்லாம் நான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை தருவேன்னு சொல்லலை. அப்படி எதுவுமே அவர் வந்து பேசலை. 400 தொகுதியில் வெற்றி பெறுவோன்னு மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறாரு. ஆகவே இது வந்து ஒரு விளையாட்டு போட்டி நடத்துகிற மாதிரி ஒரு போட்டி போட்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. அது அப்படி இல்லை. மக்களோட வாழ்க்கை பாஜக கடுமையான தோல்வி சந்திக்க போகிறதா உண்மை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஆணையம் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாத நேரத்தில் தேர்தல் வந்து சரியான முறையில் நடக்குமான்னு எதிர்பார்க்க முடியும்.
தேர்தல் சரியான முறையில் நடக்குமாங்கிறதான் கேள்வி. ஏன்னா சண்டிகரில் நடந்த அந்த நகராட்சி தேர்தலில் மேயர் பதவி வந்து எப்படி கைப்பற்றினாங்கன்றது நம்ம எல்லாருமே பார்த்தோம். உச்சநீதிமன்றம் தலையிடலைன்னா அது கேலி கூத்தா மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் கமிஷனை வச்சுக்கிட்டு தான், ஏன்னா தேர்தல் ஆணையாளர் இல்லை, அவர் ஏன் பதவி விலகிறான்னு தெரியாது. india வந்து உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, மிகப்பெரிய தேர்தலை நடத்தக்கூடிய நாடு. வேற எந்த நாட்டிலும் இப்படிப்பட்ட ஒரு கடுமையான தேர்தல்லாம் நடக்கிறது இல்லை, இங்கே தான் நடக்குது. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு தேர்தல் ஆணையாளர், அவர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு, அரசியல் சாசனத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவர். அவர் எப்படி உச்சநீதிமன்ற நீதிபதியோ எப்படி ஜனாதிபதியோ அது போல தான் தேர்தல் கமிஷன் ஆணையாளரும். அவரே வந்து இப்படி தான் ரிசைன் பண்ணுறாருன்னா இல்லை, அவசர அவசரம் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க, புது சட்டத்தின் கீழ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியின் பரிந்துரை இருக்க வேண்டும் என்பது விதி. 75 ஆண்டுகளாக அந்த சட்டம் இருந்தது. அதை நிராகரித்து விட்டு மோடி அரசாங்கம் இப்போ வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் இந்த சட்டத்தை, இந்த தேர்தல் ஆணையம் நியமனம் செஞ்சிருக்கிறாங்க.
அண்ணாமலை முக்கியமாக என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, சிஏஏ சட்டம் மூலமா இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து கோஷமிட்டுட்டே இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து சட்டப்பூர்வமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை இவங்க வந்து அடக்குமுறையை ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணுங்க, இது வரைக்கும் போன எல்லாருமே தோத்துட்டு தான் வந்திருக்கீங்க, ஸோ இதுக்கு ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டம் கொண்டு வரீங்கன்னு.
இல்லைங்க, சிஏஏ பற்றியான வழக்கு, சிஏஏ என்ஆர்சி வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்துருச்சு. அந்த வழக்கு அடிப்படை, சிஏயோட அடிப்படையே வந்து மத ரீதியாகவோ, மதம், இனம், மொழி ரீதியாக, பாலியல் ரீதியாக குடியுரிமை மறுக்கக்கூடாது என்பது சர்வதேச சட்டம். அந்த யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ்னு ஒரு சட்டம் இருக்குது. எல்லா நாடுகளும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த விதியில் வந்து ஐநாவினுடைய அந்த விதியில் india கையெழுத்திட்டு இருக்கிறது. இதனால இந்த சட்டம் கொண்டு வந்த பொழுதே ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷன் நாங்களும் உச்சநீதிமன்றத்தில் இது தேவைப்பட்டால் இதற்கான விளக்கத்தை கொடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. சர்வதேச சட்டத்தின்படி இது சட்டவிரோதமானது. உச்சநீதிமன்றத்தில் இந்த சட்டம் நிற்கவே போறதில்லை. அவர் சொல்றாருன்னா வெளிப்படையாக நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கோம், பதில் சொல்ல சொல்லுங்க. உச்சநீதிமன்றத்தில் சிஏஏ குறித்தான வழக்கு இருக்கு. ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷன் தாங்களும் ஐநாவே நேரடியாக தலையிட்டு நாங்கள் இதற்கு எங்களுடைய விளக்கத்தை கொடுக்க தயாராக இருக்கிறோம், அந்த சட்டத்தை நீங்கள் விளக்க வேண்டும் என்று கொடுத்துருக்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அவர்?
இப்போ தேர்தல் பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வெளியிட்டிருக்கு. அதில் அதிகமாக நன்கொடை பெற்ற ஒரே கட்சி யார் பார்த்தீங்கன்னா பாஜக தான். அது குறித்து அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, என்னது நம்ம கும்மிடிப்பூண்டிக்கு உள்ள ஆட்சி நடத்தக்கூடிய திமுகவே அமௌண்ட் இவ்வளோ அமௌண்ட் வந்து வாங்கியிருக்காங்க தேர்தல் பத்திரம் மூலியமா. நாங்கள் வந்து india ஃபுல்லாக பல மாநிலங்கள் வந்து ஆட்சி செய்கிறோம். ஸோ நாங்கள் வாங்க அமௌண்ட் பணத்தை அவங்களோட பணத்தை விட நாங்கள் வாங்கின பணம் வந்து கம்மி தான்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதாவதுங்க, தேர்தல் பத்திரத்தில் வந்து என்ன நடந்திருக்குதுன்னா, பெரிய பெரிய கம்பெனி வந்து அவங்களோட லாபத்தை கடந்து பெரிய பணம் 10 ரூபா சம்பாதிச்சிருக்கிறான். ஆனால் தேர்தல் பத்திரமா வந்து BJP க்கு வந்து 1000 ரூபா கொடுத்துருக்கான். 10 ரூபா சம்பாதிச்சும் எப்படி 1000 ரூபா கொடுத்தான்னு பார்த்தா, இந்த கம்பெனிகளுக்கு மீது அமலாக்கத்துறையும் சிபிஐ, ஜிஎஸ்டி போன்ற இந்த துறைகளை எல்லாம் ஏவி இருக்கிறாங்க. இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடக்குது, ஜிஎஸ்டி ரெய்டு நடக்குது, அமலாக்கத்துறை ரெய்டு நடக்குது. இந்த ரெய்டு அறிவிச்சு 2 நாள் 4 நாள் 10 நாளில் வந்து அவன் அத்தனை பேரும் போய் பாண்டு வாங்குறான், இந்த தேர்தல் பத்திரம் வாங்குறான். அப்போ என்ன பண்ணுறதுன்னா, ஒருத்தங்கிட்ட காசு இருக்குது, அவன்கிட்ட வந்து பிடுங்கணும் அப்படின்னா BJP என்ன பண்ணுறா, நேராக வந்து அமலாக்கத்துறை அனுப்புது. உடனே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்ணுறேன்னு சொல்ற உடனே பயந்து போய் அவர் என்ன பண்ணுறாரு, தேர்தல் பத்திரத்தை BJP கொடுத்துட்றாரு பணத்தை வாங்கிட்டு. அப்படிதான் கோடி கோடியான பணத்தை மிரட்டி BJP பிடுங்கிருக்குது. உலகத்திலேயே நடந்த மிக மோசமான பிளாக்மெயிலிங். ஒரு அரசாங்கமே பிளாக்மெயிலிங் பண்ணியிருக்கு. ஒரு தனிநபர் மிரட்டி காசு வாங்குவாங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதிகாரியாக இருக்கிறவங்க மிரட்டி காசு வாங்குவான். ஒரு பிரதமரே வந்து கம்பெனிகளை மிரட்டி காசு வாங்கியிருக்கிறார்.
இது அதிகமாக நன்கொடை கொடுத்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சாரி, அதிகமாக வந்து பணம் கொடுத்த ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா கோவை சேர்ந்த மார்டின் தான் கொடுத்துருக்காரு.
அப்ப இது நன்கொடை இல்லைங்க, இது அடிப்படையில்.
ஸோ ஒவ்வொரு முறையும் அவரோட நிறுவனத்தில் ரைடு போகும்போது தான் இந்த பணம் பரிமாற்றம் வந்து நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெரிய நிறுவனங்களுக்கும் இது நடந்திருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, இதோட பெரிய இது வந்து ஃபார்மா கம்பெனிஸ், மருந்து கம்பெனிஸ் வந்து பண்ணி மருந்து கம்பெனிகளை தான் பெரிய அளவுக்கு பிடுங்கி எடுத்திருக்கிறாங்க. மருந்து கம்பெனிகளுக்கெல்லாம் ரெய்டு மார்ச் மாதத்தில் ஜிஎஸ்டி வயலேஷன் சொல்லி ஜிஎஸ்டி விதிமீறல் நடந்திருக்குதுன்னு சொன்ன உடனே இந்த கம்பெனிகள்லாம் வரிசையாக போய் பாண்டு வாங்கியிருக்கிறாங்க. இது மாதிரி எல்லா நிறுவனத்தையும் இப்படி பிடுங்கி எடுத்திருக்கிறாங்க.
இவ்வளவு நாட்களாக அமைதியாக இருந்த உச்சநீதிமன்றம் தேர்தல் சமயத்தில் இது குறித்து பேச காரணம் இல்லை. அரசியல் ரீதியாக ஏதாவது அழுத்தம் வந்திருக்கும்.
தேர்தல் சமயத்தில் தான் ஓரளவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். உச்ச நீதிமன்றத்துக்கு இப்போதான் சுதந்திரமே கிடைச்சி ஓரளவுக்கு மூச்சு விடக்கூடிய இடம் வந்திருக்குது. BJP மொத்தமாக தோற்று போயிடும் அப்படிங்கிறது தேர்தல் உச்சநீதிமன்றத்துக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கலாம். இனிமேல் மோடி பிரதமராக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சு போனதுனால என்னவோ உச்சநீதிமன்றம் இயங்க ஆரம்பிச்சிருக்குது. எந்த வகையிலையாவது நடந்தால் நல்லது தான் நம்மளுக்கு.
தமிழகத்தில் முதல் கட்டமாக இந்த தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. இதில் பாஜக உள்நோக்கம் ஏதாவது இருக்கு?
நிச்சயமா இருக்குதுங்க. என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து நேற்றுக்கு தான் பிரதமர் வந்து கன்னியாகுமரியில் பிரச்சாரத்தை துவக்குறாரு. தமிழ்நாட்டில் தான் தேர்தல் துவங்க போகுதுன்னு பிரதமருக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு தான் தேதி அறிவிக்கிறாங்க. நேற்றுக்கு அவர் வர்றாரு. இந்த கடந்த 2-3 மாசத்துக்குள்ள 4-5 முறை வந்துட்டு போயிட்டார் அவர். ஆனால் அந்த புயல் வந்ததுக்கு இது வரைக்கும் எட்டி பார்க்கல. தூத்துக்குடி அழிஞ்சுது, திருநெல்வேலி அழிஞ்சது, அது எட்டி பார்க்கல. கன்னியாகுமரியில் ஒக்கி புயலில் அழிஞ்சாங்க. இந்த தூத்தூர் நீராடி இறைவன் துறை பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் நூற்றுக்கணக்கான மீனவர்கள் காணாமல் போனாங்க. அப்போல்லாம் கன்னியாகுமரி வராத இந்த பிரதமர் இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு துவக்கிறதுக்கு வர்றார். எலெக்ஷன் கமிஷன் பிரதமரோட பயண திட்டத்திற்கு ஏற்ப தேர்தல் திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இது அயோக்கியத்தனமாக நான் பார்க்குறேன்.
பாஜக மக்களை நம்பி இந்த தேர்தல் நிற்கிறாங்களா, இவிஎம் மிஷின்?
பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே ரெண்டு விஷயத்தை நம்பும். ஒன்று இவிஎம் மிஷினை நம்பும், அடுத்தது மதவெறியை நம்பும், கலவரத்தை நம்பும்.
இப்போ இவிஎம் மிஷினாக்கா இப்போ அயல்நாட்டில் வந்து எல்லாமே சீட்டு முறை தான் இல்லையா?
ஆமாங்க.
இப்போ இங்கே மட்டும் எதனால் அது மாதிரி பண்ணுறாங்க?
இல்லைங்க, இப்போ என்னன்னா இங்கே ஆளுங்கட்சிக்கு அது வசதியாக இருக்குது இவிஎம் மிஷின். இப்போ இவிஎம் மிஷின் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லா மிஷினையுமே வந்து மாற்றிடுவாங்களா, எல்லா மிஷின்லையும் போயிட முடியுமா? இப்போ தேர்தலில் பல மாநிலங்களில் வந்து வேறு வேறு கட்சியெலாம் வருது, BJP லாம் தோக்குது, எப்படி நடக்குதுனாங்க. அப்படி நடக்கிறது இல்லை. சில குறிப்பிட்ட தொகுதிகள், சில குறிப்பிட்ட வாக்காளர் பகுதிகள், அந்த பகுதிகளில் அதை மொத்தமாக கணக்கை மாற்றிடுறாங்க. அதை மாற்றும் பொழுது உங்களுக்கு தேர்தலுடைய மொத்த விஷயங்களும் மாறி போயிடுது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து இவிஎம் மிஷினை வந்து கைப்பற்றி பண்ணுறாங்க. போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கட்சிக்கு வந்த வாக்கு விகிதம் ரொம்ப குறைவு. அவங்க அந்த விகிதங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வேட்பாளர் நின்ன ஊரில், சொந்த ஊரில் கூட பெரிய அளவுக்கு வாக்கு வாங்காத நிலைமை வந்து நம்ம கணக்கில் பார்த்தோம். பெரிய கட்சிகளை தவிர சின்ன சின்ன கட்சிகளுடைய வாக்குகளை திருடக்கூடிய வேலை நடக்குது. அப்போ இதெல்லாம் தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இப்போ தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டில் அதிகார கட்டமைப்பு நல்லா இருக்குது, ஊடகங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறீங்க, கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள், பூத் ஏஜென்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. வட மாநிலத்தில் சாத்தியமே கிடையாது, வட மாநிலத்தில் சாத்தியமே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து அவங்க என்ன வேணால் செஞ்சிடறாங்க. இப்போ வட மாநிலம் தானே மோடியை தேர்ந்தெடுத்திருக்கு, தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கவில்லை. ரெண்டு தேர்தல் தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கவே இல்லை. அப்போ நம்ம விரும்பாத ஒரு பிரதமர் நம்ம தலையில் கட்டுனது இந்திய வரலாற்றில் தான் முதல் முறை. முன்னாடி வந்து வர்ற வடநாட்டில் வர்ற பிரதமர் ஏதோ ஒரு ரெண்டு தொகுதியில் ஜெயிச்சுட்டு போயிடுவார். ஆனால் நம்ம ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காத நம்ம விரும்பாத ஒரு பிரதமர் நம்ம தலையில் வந்து சேர்ந்துருக்கிறாருன்னா அது மோடி மட்டும் தான் வந்திருக்கிறார்.
சார், OPS வந்து பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அவரை தாமரை சின்னத்தில் போட்டியிட சொன்னாலும் அதனால இவர் OPS வந்து தேர்தலை புறக்கணிக்க போறதாக ஒரு கருத்து சொல்லி நிலவிட்டு எப்படி பார்க்காரு?
OPS அவர்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, தாமரை சின்னத்தில் போட்டி போட்டோம்னா டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் ரொம்ப புத்திசாலித்தனமாக அவர் தேர்தலில் தாமரை சின்னத்தில் நிற்கல அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அந்த வகையில் அவருக்கே வந்து தெரியுது இங்கே தாமரை சின்னம் வெற்றி பெறாது அப்படின்னு.
இந்த தேர்தலில் பாஜகவின் கனவு பலிக்குமா?
இது கரெக்ட்.
அவங்க நினைக்கிற மாதிரி 400 சீட்டோ 300 சீட்டோ போன தேர்தலில் வாங்கின மாதிரிலாம் வாங்க முடியாதுங்கிறதா அங்கே பதட்டத்திலே தெரியுது. இப்போ திடீர்னு எதுக்கு சிஏ கொண்டு வர்றாரு, திடீர்னு எதுக்கு இதெல்லாம் அறிவிச்சு பண்ணுறாருன்னா அவருக்கு பதட்டம் இருக்குது. அதனால அவங்க வந்து BJP கண்டிப்பாக தோக்க போகுது, நிச்சயமாக தோக்க போகுது. சொல்ல, பீகாரில் வந்து போன தடவை வலிமையான கூட்டணி இருந்தது, மகாராஷ்டிரா வலிமையான கூட்டணியில் 88 சீட்டில் 80 சீட்டு ஜெயிச்சாங்க. இன்னைக்கு 80 சீட்டு ஊற்றிக்கு போகும், ஜெயிக்க போகிறதே இல்லை. 80 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ உங்களுக்கு 303 சீட்டு 305 சீட்டு அவங்க இருந்தக்கூடிய இடத்துல 80 சீட்டு போச்சுன்னா என்னத்துக்காகும்? கூட்டணி கட்சியும் இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நிலைமை அவங்களுக்கு இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் நெருக்கடியாக வந்து மூன்றாவது பெரிய கூட்டணியாக வர்றதுக்கு BJP முயற்சி பண்ணுது. நாங்கள் தான் மூன்றாவது. நீங்கள் என்ன தலைமை தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னா, சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் மிரட்டி உருட்டி உள்ளே கொண்டு வந்து அவங்க சீட்டுகளெல்லாம் அவங்களுடைய வாக்கு வங்கியத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் பெரிய சதவீதம் வாங்கினோம், 5% 10% வாங்கணும்னு காமிச்சு மூன்றாவது அணி உருவாக்கணுன்ற முயற்சி நடக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 2 அணி தான் இருக்கணும். மூன்றாவது அணி ஒரு அணி வருது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு எதிரானதாக இருக்க முடியும்.
சார், இப்போ இரட்டை இலை சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா OPS கிளைம் பண்ணுறாரு, EPS கிளைம் பண்ணுறாரு. ஸோ இந்த இரட்டை இலையை வச்சு தான் அதிமுக ஓட் பேங்கே இருக்குது. ஸோ தேர்தல் ஆணையம் இது கடைசி நேரத்தில் ஏதாவது என்ன சொல்கிறது மாற்றி கொடுக்கணும்னா வாய்ப்பு ஏதாவது இருக்குமா? இது இருக்காமா? மாற்றி கொடுக்கணும் வாய்ப்பு இருக்குமா?
இல்லைங்க, இன்னும் 4-5 நாளில் உங்களுக்கு வேட்பாளர் பதிவு பண்ணி ஆகணுங்கிற நிலைமை வந்துருச்சு. இப்போ சின்னத்தை குறித்து ஒரு முடிவெடுத்தாகணும். இந்த சின்னத்தை வச்சு அந்த கட்சியை ரெண்டாக உடைச்ச வேலையை பண்ணினது BJP தான் பண்ணுச்சு. ஆனால் அந்த BJP யோட தான் இவங்க எடப்பாடி அவர்களும் OPS அவர்களும் கூட்டணி மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி OPS அவர்கள் வந்து BJP யோட போய் நிற்கிறார். அந்த கட்சி தான் வந்து அவருடைய கட்சி தலைமை நெருக்கடி கொடுத்துச்சு, சிறையில் அடைச்சிது. நாங்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறோமே, ஜெயலலிதா அம்மையார் வந்து இறந்து போனாங்கன்னா சிறையிலேருந்து வந்து ஒரு வருஷத்துல இறந்து போயிருக்கிறாங்க. சிறையில் என்ன மோசமான விஷயங்கள் நடந்திருக்குதுங்கிறதுக்கான ஒரே எடுத்துக்காட்டு நான் இருக்கிறேன். எனக்கு என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அந்த அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். ஜெயலலிதா அம்மையாருக்கும் அதுபோல் எனக்கே நடக்குதுன்னா ஏன் ஜெயலலிதா அம்மையாருக்கு நடந்திருக்காது? அதனால் அந்த கட்சி வந்து இவ்வளோ நெருக்கடிக்கு உள்ளானதுக்கு காரணமே BJP தான். அதற்கு காரணம் BJP அதிமுக நெருக்கடி உள்ளாக்கினதுக்கு காரணம் 2 தலைவர்கள் தான், எடப்பாடி அவர்களும் OPS அவர்களும் தான் அந்த கட்சி நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. இதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையான எதிர்கட்சிங்கிறது இல்லாமல் போச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான எதிர்கட்சி வரணும். அப்பதான் தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு நல்லது. அது ஒரு வடநாட்டு கட்சியை நாங்கள் ஏற்றுக்கல.
சார், அதிமுக அழிவு வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நல்லது கிடையாதுங்க. தமிழ்நாட்டு மாநில கட்சிகள் வலிமையாக இங்கே இருக்கணும். எங்களுக்கு அவங்ககிட்ட நிறைய மாற்று கருத்து இருக்குது. அந்த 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 அதிமுகவால் கடுமையாக ஒடுக்கப்பட்டோம். மே 14க்கும் கடுமையாக ஒடுக்கப்பட்டுச்சு. ஆனாலும் நாங்கள் என்ன விரும்புகிறோம்னா இங்கே மாநில கட்சிகள் வலிமையாக இருக்கணும்னு விரும்புகிறோம். தேசிய கட்சிகளை விட மாநில கட்சிகள் வலிமையாக இருக்கும்னு நினைக்கிறோம். அது திமுகவிற்கும் அதான் எங்களுடைய கருத்து, அதிமுகவுக்கும் அதான் கருத்து. இங்கே இருக்க பிற மாநில கட்சிகளும் வலிமையாக இருக்கணும். அப்போ தான் மாநிலங்கள் வலிமையாக இருக்க முடியும். மாநில கட்சி தான் மத்தியில் போய் சண்டை போடும் மக்களுடைய உரிமைக்காக. அதனால அதிமுக வலிமையான ஒரு எதிர்கட்சியாக வருதுன்னா வரவேற்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்கு.
நன்றி சார். நன்றி சார்.